அனைவருக்கும் வணக்கம். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் பறவைகளுக்கான தண்ணீர் தொட்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம உருவாக்கின இந்த நந்தவனத்தில் இப்படி ஒவ்வொரு இடங்கள்லேயும் பறவைகளுக்கான தண்ணீர் தொட்டிகளை உருவாக்கியிருக்கோம். சூழலியல் சேவையில் கடந்த 2018லேருந்து அரியலூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் இந்த இடத்துல நாம் 5000க்கும் மேற்பட்ட மரங்களை உருவாக்கி பாதுகாத்து வருகிறோம். மழைநீரை நம்ம முறையாக பயன்படுத்த சொட்டு நீரை பயன்படுத்தி இந்த மாதிரி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்கியிருக்கோம். நீங்களும் இந்த காணொலி மூலியமாக நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஒரு பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ தாகம் தீர்க்கும் பணியை செய்வீங்கன்னு நம்புகிறோம். இது போல் நந்தவனம் முழுவதும் பறவைகளுக்கான அந்த மழைநீர் உயிர்நீரை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல்.